என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தி நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். என் குழந்தையே, உன்னை நீ இப்போது இருக்கின்ற இந்த இடத்தை விட்டு வெளியேற்ற மிக பெரிய சூழ்ச்சி ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்ச்சியை செய்து கொண்டிருக்கின்ற இந்த பெண்ணிடத்திலே நீ சிக்கிவிடக்கூடாது. இவள் யோசிக்கின்ற இந்த விஷயத்தில் ஒருபோதும் நீ மாட்டிக்கொள்ளக்கூடாது என்று சொல்லி இந்த கருப்பன் உனக்கு எச்சரிக்கையினை கொடுக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, பொதுவாக நீ இருக்கின்ற இந்த இடத்தில் இருந்து உனக்கு மன நிம்மதி இல்லாமல் இருந்தாலும், உன்னுடைய மனதிற்குள் தீராத கஷ்டம் என்ற ஒன்று இருந்தாலும் உன்னால் இங்கு தாங்க முடியாது என்பது ஒரு புறம். ஆனால் அதுபோன்று எந்த ஒரு விஷயங்களும் இல்லாமல் உன்னை இந்த இடத்தை விட்டு வெளியேற்ற முயற்சிகள் நடக்கிறது என்றால் நிச்சயமாக நீ சற்று கவனமாகத்தான் அதனை எதிர்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நீ சற்று உற்று நோக்கி கவனித்தால் மட்டும்தான் உனக்கு என்னவென்று புரிய வேண்டும். யார் நல்ல மனநிலையோடு பேசுகிறார்கள், யார் வேண்டுமென்றே உன்னை சோதிக்க நினைக்கிறார்கள் என்பதை அப்போதுதான் உன்னால் வெட்ட வெளிச்சமாக தெரிந்து கொள்ள முடியும். எந்த நிலையிலும் இந்த சூழ்நிலை கவனத்தில் கொண்டு ஒரு விடத்தில் நீ ஆறுதலை தேடும்போது அந்த ஆறுதலிலிருந்து உனக்கு நல்ல மாறுதல் கிடைக்காமல் மனதிற்குள் குழப்பங்கள் கிடைக்கிறது என்றால் அப்போதே நீ சுதாரித்துக் கொள்ள வேண்டாமா? இது எங்கோ தவறு சென்று கொண்டிருக்கின்றது, இது ஏதோ ஒரு வழியில் நம்மை காயப்படுத்த துடித்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ உணர வேண்டாமா? எல்லா விஷயங்களையும் சர்வசாதாரணமாக எடுத்துக்கொள்வதனால் உன்னை சுற்றி நடக்கின்ற தீய விஷயங்களும் உன் முன்னால் உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று தெரியாமல் போய்விடுகின்றது. வேண்டுமென்றே உன் வாழ்க்கையில் சோதனைகளை நடத்த நினைப்பதும், வேண்டுமென்றே உன்னை சோதித்து பார்த்து நீ எந்த அளவிற்கு சோதனைகளை தாங்குவாய் என்று உனக்கு இது போன்ற பரீட்சைகளை வைப்பதும் இவர்களுக்கு வேடிக்கையாக மாறிவிட்டதல்லவா? இது போன்றவரிடம் நாம் எப்படி கடந்து வர வேண்டும் என்றும், இவரிடத்தில் நான் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதையும் முதலில் நீ தெளிவாக கவனத்தில் கொண்டு வந்துவிடு. தேவையில்லாத எண்ணங்களையும் செயல்களையும் உன் மீது புகுத்த வேண்டும் என்றே உன்னை சோதனைக்கு ஆளாக்கவும் இவர்கள் பல முயற்சிகளை செய்ய தொடங்கிவிட்டார்கள். உன்னோடு இருந்து உனக்கு வேண்டுமென்றே பல இன்னல்களையும் சோதனைகளையும் தர நினைத்து விட்டார்கள். முதலில் இந்த இடத்தில் நீ இல்லாமல் இருந்தால் போதும்.
அதுவே அவர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் என்று நினைக்கின்றார்கள். ஏதாவது ஒரு வகையில் உன்னை துன்படுத்தவும் உன்னை வேதனைப்படுத்தவும் இவர்கள் மனது முயற்சி செய்ய தொடங்கிவிட்டது. உனக்கு இன்னல்களை கொடுத்து எப்படியாவது செய்ய தொடங்கிவிட்டு இந்த இடத்திலிருந்து உன்னை வெளியேற்ற வேண்டும் என்று பல முயற்சிகளை இவர்கள் சூழ்ச்சிகளாக இவர்கள் செய்ய தொடங்கியிருக்கிறார்கள். அப்படி என்றால் நிச்சயமாக இதை என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் ஏமாந்ததெல்லாம் போதும். இனி என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மறந்து விடாதே. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்த பிறகு கூட உனக்கு இத்தனை சூழ்ச்சிகள் இந்த வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கின்றதல்லவா? எல்லோரையும் நல்லவர்கள் போல நம்பிக்கொண்டிருந்தால்தான் அவர்கள் நல்லாகி விடுவார்கள் என்று பற்றி தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் அப்பன் கருப்பன் எனக்கு தெரியும் அல்லவா? ஆனால் நீ தெரியாமல் இருந்தாலும் பரவாயில்லை, அப்பன் நான் எடுத்து சொல்லும் போதாவது இதை என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். இது என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற அத்தனை மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சற்று கவனித்து கொண்டிருந்தால் உன்னை தேடி இங்கு நடப்பது எல்லா விஷயங்களும் உன்னால் நிச்சயமாக தெளிவாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். மனதிற்குள் பல நெருக்கங்களை கொடுத்த இந்த மனிதருடைய வார்த்தைகளை எல்லாம் சற்று என்னவென்று சிந்தித்து பார். என் குழந்தையே, உனக்கு ஒரு பிரச்சனை என்று சொல்லும் போதெல்லாம் அதில் உனக்கு ஆறுதலை கொடுக்கலாம். ஆனால் வேண்டுமென்றே இருக்கின்ற இடம் சரியில்லை என்று சொல்வதோ அல்லது உன்னோடு இருப்பவர்கள் சரியில்லை என்று சொல்வதோ ஏதாவது ஒரு விஷயத்தை குற்றம் சுமத்துவதோ ஆறுதல் அல்ல. உன்னை இதிலிருந்து வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக நீ தேடிய ஆறுதலுக்கெல்லாம் என்றோ உனக்கு நல்ல பதில் கிடைத்திருக்கும். நீ தேடிய விஷயங்களுக்கெல்லாம் என்றோ உனக்கு நல்ல மாறுதல்கள் கிடைத்திருக்கும். இதையெல்லாம் நீ உணர முடியாமல் தவிர்த்து நிற்பதை முதலில் நிறுத்து. உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த இன்னல்களில் இருந்து நீ அனுபவித்த கஷ்டங்களை எல்லாம் முதலில் தூக்கி எறிந்துவிடு. யாரிடத்தில் ஆறுதலை தேடி சென்றாயோ அங்கிருந்துதான் உனக்கு பிரச்சனைகள் ஆரம்பிக்கிறது என்று சற்று சிந்தித்து பார். என் குழந்தையே, நீ உன் கஷ்டத்தை சொல்ல அதற்கு அவர்கள் ஒன்றும் மன ஆறுதலுக்காக சரி பரவாயில்லை, எல்லாம் சரியாகிவிடும் என்ற வார்த்தைகளை சொல்லலாம். அதுவரையில்தான் அவர்களுக்கு உண்டு. ஆனால் அவர்களுக்கு ஒரு தீர்வினை சொல்கிறேன் என்று சொல்லிவிடுவதும் உன்னை திசை மாற்றி விடுவதும் என்ன நியாயம் இருக்கின்றது? அதையெல்லாம் செய்வதற்கு யார் இவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்கள்? என் குழந்தையை, நீ சொன்ன விஷயங்கள் அவர்கள் தேவையில்லாத முடிவுகளை எடுத்து இப்போது உன்னை வேறு பாதையில் அழைத்து செல்ல நினைத்து விட்டார்கள். வேண்டுமென்றே உனக்குள் மிகுதியான கஷ்டங்களை அவர்கள் தந்திருக்கிறார்கள். நீ சிந்திக்காத பல விஷயங்களை சிந்திக்க வைத்திருக்கிறார்கள். இது சரியில்லை என்று நீ நினைத்திருந்தால் கூட அதிலிருந்து நீ விலக ஒருபோது முடிவெடுத்திருக்க மாட்டாய். ஆனால் அதிலிருந்து உன்னை இவர்கள் விலக வைத்திருக்கிறார்கள். என்ன நடந்திட்டாலும் என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற சில உண்மைகளை நீ என்னவென்று நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் பிள்ளையே, கருப்பன் எதற்கு அஞ்சாதவன். எந்த ஒரு விஷயத்தையும் பழி சென்று வெளியே சொல்லிவிடுபவன். அதனால்தான் உன் வாழ்க்கையில் இது போன்ற மனிதர்கள் உன்னை சூழ்ந்து வருவதை நீ தயங்காமல் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுக்க வேண்டிய தண்டனையை கொடுத்துவிடு என்றுதான் நான் உன் முன்னால் நின்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, அடுத்தவரின் அறிவுரைகளை கேட்டு நீ இங்கு வாழ வேண்டும். அப்படி என்றால் நிச்சயமாக ஒரு பொழுதேனும் உன்னால் வாழ்ந்துவிட முடியாது. அதே போலதான் உன் வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அதை மற்றவரோடு பகிர்ந்து கொள்ள நீ தொடங்கிவிட்டாயானால் நிச்சயமாக உனக்கு எந்த சூழ்நிலையிலும் மன நிம்மதி என்ற ஒன்று இருக்காது என்பதை புரிந்து கொள். உன்னை தேடி வரும்போது நான் உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் அதை முயற்சி செய். உன்னை இடத்தை விட்டு வெளியேற்ற முயற்சிகள் நடக்கிறது என்றால் உன்னோடு நன்றாக பேசிக் கொண்டிருப்பவர்தான் அந்த சூழ்ச்சிகளை செய்ய முடியும். வேறு யாராலும் இது போன்ற விஷயங்களை செய்ய முடியாது. அதற்கு இந்த பெண் தான் காரணமாக இருக்கிறாள் என்று கருப்பன் வெளிச்சம் போட்டு உனக்கு காட்டுகிறேன். இந்த பெண் எப்போதுமே உன்னிடத்தில் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கிறாள். ஆனால் நன்றாக உற்று நோக்கி கவனித்து பார். உனக்கு ஒரு பிரச்சனை, கஷ்டம் என்று சொல்லும் போது அதற்கு தீர்வு கிடைக்கும்படி இவள் ஒருபோதும் பேச மாட்டாள். அதற்கு மாறாக நீ எதிர்மறையாக யோசிக்கும்படி ஏதாவது ஒன்றை சொல்லி உன்னுடைய மனதை ரணமாக்குவதும் நீ எடுக்கின்ற முடிவிலிருந்து உன்னை தவிர தவற வைப்பதும் அவளுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வேலையை தான் இவள் பல காலமாக செய்து கொண்டிருக்கிறாள். இந்த விஷயத்தை தான் இவள் பல காலமாக உன் வாழ்க்கையில் நடத்தி கொண்டிருக்கிறாள். இனிமேலும் இதிலிருந்து மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையை என்னவென்று உணர்த்திட நீ நிச்சயமாக நல்ல மாற்றத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். அதற்கு முதலாவதாக நீ செய்ய வேண்டிய செயலை இந்த பெண்ணை உன் வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடிப்பதுதான் இவளுடைய செயல்பாடுகள். உனக்கு பல விதத்திலும் இவள் எதிர்மறையான சிந்தனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றாள். பிரச்சனைகள் தொடர்ந்து வருகிறது என்றால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கும். எந்த பிரச்சனையிலும் தீர்வு காண முடியாதது என்று எதுவுமே கிடையாது. ஒருவேளை உன்னால் உனக்கே தோன்றுகிறது, ஏனென்றால் நாம் இருக்கின்ற இந்த இடம்தான் சரியில்லை, அப்படி என்றால் மற்ற இடங்களில் எல்லாம் இது போன்ற பிரச்சனைகள் வந்ததில்லை என்பது போன்ற ஒரு எண்ணம் உனக்குள் வருகின்றதல்லவா? நீ இந்த இடத்தை விட்டு வெளியேறுவது பற்றி நான் உனக்கு சொல்ல மாட்டேன். ஆனால் எதுவுமே இல்லாத போது எல்லோர் இடத்திலும் சிறு சிறு பிரச்சனைகள், சிறு சிறு தொந்தரவுகள் என்று எல்லோருக்கும் இருக்கக்கூடியதான் இருக்கும். நமக்கும் இருக்கிறது என்றால் நிச்சயமாக அதற்காக ஒரு இடத்தை விட்டு வெளியேற நினைப்பது மிக பெரிய தவறு. அதை நீ நிச்சயமாக செய்ய வேண்டும் என்பதுதான் இவளுடைய எண்ணமாக இருக்கின்றது. ஏனென்றால் நீ இங்கு இருப்பது இவளுடைய பல செயல்களுக்கு இடைஞ்சலாக இருக்கின்றது. இவளால் சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை. இவளால் எந்த ஒரு விஷயத்தையுமே சரியாக செய்ய முடியவில்லை. உன்னுடைய தலையீடு இங்கு மிகப்பெரிய இடைஞ்சலை அவளுக்கு கொடுக்கின்றது. அதனால் என்னவென்று எதுவென்று நீ தெரிந்து கொண்டு நிச்சயமாக இவளுக்கு ஏற்றார் போல நீ நடந்து கொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கை எதை நோக்கியது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனை நீ சரியாக செய்துவிட்டால் போதும். யாரும் உன்னுடைய வாழ்க்கையை இங்கு தீர்மானிக்க முடியாது என்பதை முதலில் நீ தெளிவுபடுத்து. நீ எப்படி வாழ வேண்டும், நீ எங்கு வாழ வேண்டும் என்பதையெல்லாம் முடிவு செய்வதற்கு இவர்களுக்கு அதிகாரம் இல்லை என்பதை புரிந்து கொள். நல்லது எது, நல்லது சொல்பவர்களை அருகில் வை. நீ செய்வது தவறு என்று தெரிந்தால் கூட கட்டுப்படுபவர்களை உன்னோடு வை. தேவையில்லாமல் நீ செய்த தவறை ஊக்கப்படுத்துவதற்கும் நீ செய்கின்ற நல்ல விஷயத்தை குறை சொல்வதுமாக இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இது போன்ற பெண்ணின் பழக்கத்தை முதலில் நிறுத்து. உன் வாழ்க்கையில் எல்லாம் தானாகவே நடக்கும். அதுவும் நல்லபடியாக நடக்கும். உனக்கே புரியும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது, உன்னை சுற்றி என்னென்ன அற்புதங்கள் நடக்கிறது என்பதையெல்லாம் என் பிள்ளை நிச்சயமாக என்னவென்று சரியாக தெரிந்து கொள்வாய்.
என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, எதிர்வரக்கூடிய நேரங்களும் இனி வரக்கூடிய நாட்களும் உனக்கான உண்மையான விஷயத்தை நல்லபடியாக எடுத்து சொல்லும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி எந்த நேரத்திலும் உனக்குள் இருக்கின்ற மாற்றங்களையும் உண்மைகளையும் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். கருப்பன் இன்று உன்னை தேடி வந்து இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதற்கு பின்னால் இருக்கின்ற பல சூழ்ச்சிகள் இன்றே உனக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிந்துவிட வேண்டும். இன்றே இந்த சூழ்ச்சிகள் இருந்து கிடைக்கக்கூடிய உண்மைகள் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அந்த இடத்தில் உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கிறேன் என்பது உன்னுடைய புரிதலாக இருந்துவிட்டால் போதும். நான் நடத்தக்கூடிய நன்மைகள் எல்லாம் உனக்கு என்னவென்று தெரிந்துவிடும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த சூழ்ச்சிகளை எல்லாம் கண்டு என் பிள்ளை நீ பதறாதே. எதையும் சரியான முடிவுகள் கொண்டு வர முயற்சி செய். நிச்சயமாக உன்னை சோதிக்கின்ற சோதனைகள் கூட உன்னுடைய தைரியத்தை கண்டு உன்னுடைய மனதை உறுதிப்படுத்தி கண்டு உன்னை விட்டு விலகி ஓடும். உன்னை விட்டு தானாகவே இவையெல்லாம் விலகி சென்றுவிடும். இந்த மனிதர்கள் எல்லாம் உன்னை விட்டு நிச்சயமாக ஒதுங்கி செல்வார்கள். உன்னை நெருங்க வேண்டும் என்றாலே அவர்களுக்கு யோசனை வந்துவிடும். இவர்களை நாம் ஒருபோதும் ஏமாற்றக்கூடாது என்கின்ற எண்ணம் அவர்களுக்குள் நிச்சயமாக வந்துவிடும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, அந்த நிலையில் நீ எப்போது இருக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் கருப்பன் நான் சொல்கின்றேன். யார் என்ன சொன்னாலும் அதை நம்புவதும் அதன் பிறகு தவறான முடிவுகளை எடுப்பதும் அம்மா ஐயா என்று கதறுவும் அல்ல வாழ்க்கை. எந்த முடிவுகளை கேட்டுதான் நீ எடுக்க வேண்டும் என்று உன் அப்பன் உனக்கு சொல்கின்றேன். அப்போதுதான் சரியான பதிலை கொடுக்கும் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சரியானபடி அத்தனை உண்மைகளையும் உனக்கு எடுத்து சொல்லும் என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி இந்த சூழ்நிலைகள் உன்னை நம்பிக்கையை நிச்சயமாக கொடுத்து நல்வழி கடுத்தட்டும் என்பதையும் இந்த கருப்பன் உன்னோடு துணை இருப்பேன் என்பதையும் நீ என்றென்றும் மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.